வசந்தி, நேரத்துக்கு உன் அண்ணனையும் அக்காலையும் தூக்குல போட்டிருப்பாங்கல்ல?
ஏண்டி உனக்கு ஏன் இம்புட்டு ஆசை? ஆயிரம் இருந்தாலும் அது அவ அண்ணன் அக்கா, அவளுக்குள்ள உள்ளுக்குள்ள சோகம் இருக்கும். ஆனா என்ன வெளியே நமக்குள்ள அப்படியே சிரிச்சுக்கிட்டே காமிச்சுக்கிறா இல்ல வசந்தி?
சோகங்கள் எனக்கு நெஞ்சோட இருக்கு அப்படிதானே?
சும்மா இருங்கட்டி, நீங்க வேற. ஏக்கா அப்படியெல்லாம் ஒரு சோகமும் கிடையாது, ஒரு சோகமும் கிடையாது. அவங்க பண்ண தப்புக்கு போலீஸ் அவங்கள பிடிச்சிட்டு போயிருக்கு. என்ன ஒரு குழப்ப பாத்தியா என் அக்கா காரிக்கு? 5 சவர நெக்லஸ் நெக்லஸ்ன்னு படம் காட்டிக்கிட்டு வந்துங்க நின்னா, ஆனா அது திருட்டு நகையெல்லாம் இருந்திருக்கு.
ஏக்கா, இந்த சுபின் பையனை ஆளையே காணோம். எங்க அவன்? காலையில இருந்து நான் இந்த சடங்கு வீட்டு பக்கமே அவனை பார்க்கலையே. ஒருவேளை உன் நாத்தனாகாரி இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவனை வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சுட்டாலோ?
நானும் கூட்டத்துல அவனை பார்க்கவே இல்லட்டி, அவனும் வரல. என்ன ஏதுன்னு தெரியலையே. இருக்கட்டும், அவனை பூட்டி வச்சா வைக்கட்டுமா, அது என்ன இப்ப அதனால? வசந்தி, பூமாரி எல்லாம் சாப்பிட்டாங்களாமா? பூமாரி இங்க தானே படுத்திருக்கா? இன்னைக்கு ராத்திரிக்கு இங்கேயே என் கூடயே தூங்குங்களேன்.
ஏக்கா, பிரியாணி வேற பாதி அப்படியே மீந்து போய் கிடக்கு. அதெல்லாம் என்ன செய்யறதா உத்தேசம்? அப்படியே கொஞ்சம் நமக்கு எடுத்து வச்சுட்டோன்னா நாளைக்கு காலைக்கும் மத்தியானத்துக்கும் அதை வச்சு வரட்டி சாப்பிட்டுக்கலாம். மிச்சம் மீதி இருக்கிறத என்ன செய்ய?
அக்கம் பக்கத்து வீட்டில் தான் யாருக்காவது கொடுக்கணும். என்ன அதை அப்படியே தூக்கி கீழே கொட்ட முடியும்? 50 ரூபா போட்டு செலவு பண்ணிருக்கோம். ஒரு நல்ல காரியம் நடக்கிற வீட்டுல என்னென்ன பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுட்டாலோ பாரு. அப்பா பாப்பா, கடைசியில அந்த பிள்ளைக்கு தண்ணியை தெளிச்சு உள்ள கூப்பிட முடியல. எல்லாம் உன் மவளோட நேரம் போல இருக்குல்ல. என்னடி பண்றது? ஜோசியக்காரரை நாளைக்கோ இல்ல நாளை கழிச்சா வர சொல்லி தான் ஜோசியம் பார்க்கணும். நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஒரு பிரச்சனை மாத்தி ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. எதுவும் பரிகாரம் சொன்னாங்கன்னா குலதெய்வங்களுக்கு இல்ல வேற எங்கேயும் போயிட்டு தான் வரணும்.
என்ன மூணு பேரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டு நல்லா ஆறு அமர உட்காந்து பேசுறீங்க போல இருக்கு. பிரச்சனை எல்லாம் முடிச்ச பிறகுதான் என் மைனி முகத்துல கலையே பாக்குறேன். அட ஆமா, பிரச்சனை எங்க முடிஞ்சிருக்கு? அக்காவையும் தம்பியும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாச்சு. இனி அதுங்க ரெண்டும் வெளியே வந்து என்னென்ன பாடுபடுத்த போகுதுங்கன்னு தெரியல.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? எட்டி நட்ட, இந்த தம்பி வந்திருக்கு பாரு, சாப்பாடு கொடு.
நான் சாப்பிட்டேக்கா, அதெல்லாம் நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்கல்ல, உடம்ப பாருங்க. நடந்ததெல்லாம் நினைச்சு எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, சரியா? அக்கா கூடயே கொஞ்ச நாளைக்கு இரு. இன்னைக்கு ராத்திரிக்கு இங்கேயே படுத்துக்கோ, புரியுதா? எதுவும் வேலை எல்லாம் செய்யணும்னா செய்ய சொல்லுங்கக்கா. நல்லா அப்படியே ஏமாத்தியா சொகுசு தின்னுட்டு தூங்க போறா. வேலை வித்து இருந்தா கொடுங்க. ஆ வசந்தி.
ஹலோ நெட்டப்பன், என்ன வசந்தின்னு கூப்பிடுறப்ப மட்டும் பவ்யமா கூப்பிடுறிய? பக்கத்துல நிக்கிறது அவளோட புருஷன், கொஞ்சம் பார்த்து.
இக்கா பாருக்கா இவள. வசந்தி, அவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரியா?
நாங்க தான் அவளையே பாத்துக்கணும், அவ எங்களை பாத்துக்க போறாளாம். முன்னாள் காதலிக்கிட்ட பேசுறதுக்கு என்ன ஒரு சாக்கு பத்தியா?
சும்மா இரு.
மைனி, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா இருங்க மைனி. என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க. நாளைக்கே நான் பெருமாக்கிட்டையும் தங்கச்சிக்கிட்டையும் சொல்லி அண்ணனை ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டுட்டு போறேன். அண்ணனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நம்ம பார்க்கவே இல்லைல்ல. அவருக்கு எப்படி தலையில அடிபட்டுச்சு, அவருக்கு ஏன் பழசெல்லாம் மறந்துச்சுன்னு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. பரவாயில்லையே, இந்த முத்தாள் வாத்து கூட்டத்துட்டு ஒரு நல்ல அறிவாளி இருக்க. வசதிய, உன் புருஷன் இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி. கோ, உன் புருஷனுக்கு மூளை மழுங்கிடுச்சுன்னு சொன்னதும் நாம எல்லாம் அதை காதுல வாங்கிக்கிட்டு அப்படியே கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனா வசந்தி புருஷனை மட்டும் பாத்தியா, எவ்வளவு நுண்ணிப்பா அலசி ஆராய்ஞ்சு ஆஸ்பத்திரிக்கு போகணும், எப்படி அடிபடிச்சு என்ன ஆச்சுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்கறாரு பாரு. இந்த கேள்வியெல்லாம் இவர் இங்க கேட்க கூடாது, போய் அந்த மாதிரி குழந்தை இருக்கா பாரு, அவகிட்ட கேட்கணும்.
அவங்க வயசுல பெரியவங்க, அப்படிலாம் மரியாதை இல்லாத பேசக்கூடாது.
விடுங்க தம்பி, அவ எப்பவும் இப்படிதான். என் மாமியாரை எதுவும் சொல்லலைன்னா இவளுக்கும் தூக்கம் வராது, என் மாமியாருக்கும் இவளை எதுவும் பேசலைன்னா தூக்கம் வராது. நடந்த பிரச்சனை எல்லாம் உங்க அண்ணனுக்கு.
மைனி, அண்ணனுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல மைனி. அவர் ஒரு குழந்தை மாதிரி அவர் போக்குல இருக்காரு. நான் போய் பேசுனதுக்கே என்னை என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? அக்கா, அந்த கதையை நீ கேட்காதக்கா. ரொம்ப அசிங்கத்திலயும் அசிங்கம். என் புருஷன் மகா அசிங்கப்பட்டு வந்தாரு.
தம்பி, உங்களை எதுவும் தப்பா சொல்லிட்டாரா? என்ன அந்த மனுஷன் என்னைய தான் மறந்துட்டாருன்னா? நீங்களே சின்ன வயசுல இருந்து பழக்கம் தானே. இந்த வசந்திய ஞாபகம் இருக்கிற அவருக்கு உங்களை ஞாபகம் இல்லையா என்ன?
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இல்லாம எப்படி போவோம்?
அது ஒண்ணும் இல்லக்கா. நான் எப்படி சொல்றது அத?
எப்பா நீ சொல்லி ரொம்ப அசிங்கப்பட வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன் போ உன் பெருமைய. இந்த இவ்வளவு நேரம் இங்க வந்து நிக்கிற உன் அம்மா உன்னையே தேடாதே.
பாருங்கக்கா, அம்மா தாண்டி என்னைய அனுப்பி வச்சாங்க.
என்னடா இது அதிசயமால இருக்கு. அப்புறம் என்ன, ரெண்டு குடும்பம் அடிச்சுக்கிட்டா குளிர் காயறது தானே உங்க ஆத்தாளுக்கும் உனக்கும் வேலை.
என்ன இப்படிலாம் சொல்லாத, கம்முனு வாய் மூடிக்கிட்டு படுக்கிறல பாரு.
வசந்தி, வசந்தி இருக்கியா இல்லையா? ஏய் ஏய், துக்கு வேற எங்கேயே போகுது. நெட்டப்பா.
ஐயோ என்னடி, எதுக்கு அப்படி தொந்தரவு பண்ற?
சிவபூஜையில கரடி போந்த மாதிரி எதுக்கு?
என்னடா நடக்குது இங்க? அண்ணா அண்ணா ராமண்ணா, தயவு செஞ்சு உன் பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு போயிடுனா எதுவும் ஏடா கூடமா நடந்துட்டு போகுது.
நெட்ட பொண்ணு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னீங்க, போலாமா?
நாளைக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பாத்துக்கலாம். கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். அதியா படுத்து தூங்க விடுறாரா பாரு, ஒடியாறது ஒட்டுடி மாதிரி.
உன்னை தேடிக்கிட்டு அக்கறையா வந்த மாதிரி ஏன் தப்பு தாண்டி.
பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா இல்லையா உங்க அம்மா?
ரொம்ப அக்கறை உள்ள மாதிரி பேசாது, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
ஏங்க நீங்களும் பிள்ளைங்களுக்கு?
சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டோமா மைனி, அப்புறம் நாங்க கிளம்பிட்டோமா?
ஏங்க எங்க நீங்க கிளம்புறீங்க? திண்ணையில கட்டில் கிடக்கு, பக்கத்துலயே அப்பா படுத்திருக்காரு, அந்த கலை தப்பி படுத்திருக்காப்புல. நீங்களே இங்கே இருங்க, துணைக்கு யாரு இருக்கா?
ஆமா, உன் பொண்டாட்டி பெரிய ரதி தேவி இல்ல, ராத்திரி ராத்திரியே திருட்டு போய் வந்து தூக்கிட்டு போய் வித்து வாங்கி தின்றான் பாரு. அதனால துணைக்கு வந்து படுத்துக்கோங்க. குறத்தி விட்டுட்டு ஜாலியாக குரட்டை விட்டு தூங்குறத விட்டுப்புட்டு துணைக்கு படுக்க கூப்பிடுறா பாரு. என்ன ராமண்ண, அதெல்லாம் வேணாம், நீங்க கிளம்புங்க.
வசந்தி, அதான் அப்பாவும் கலையும் இருக்காப்புல, அவங்க பாத்துக்குவாங்க. தாங்க, அப்புறம் அம்மா அங்க தனியா இருப்பாங்கல்ல, பிள்ளைங்களும் தனியா படுக்குங்க. நீ போப்பா.
சரிங்க மைனி, நான் கிளம்புறேன்.
நெட்ட பொண்ணு பார்த்து பத்திரமா இருமா. நீங்களும் தான்.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
வசந்தி.
ஏங்க ஏங்க போங்க போங்க, பாத்து போங்க. நெட்டப்பா, அங்க போற வழியில பாதை கொஞ்சம் இருட்டா இருக்கும். ஏங்க அவரை கொண்டு விட்டுட்டு போங்க நீங்க வீட்டுல.
ஹலோ எச்எஸ்மி, ஹலோ.
என்னடி?
நெட்டப்பனுக்கு நான் தான் பொண்டாட்டி, இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எல்லாம் இருக்கு, வாய் மூடு. இப்ப என்ன உனக்கு தெரியாமல அவர்கிட்ட பேசுறேன்? உனக்கு தெரிஞ்சுதானே பேசுறேன்.
ஓ, கள்ள காதல்லையும் நல்ல காதல்னு ஒண்ணு இருக்கா? வசந்தி, உன் அக்கா பாண்டியம்மா ராசாத்தி அக்கா வாழ்க்கையை கெடுத்த மாதிரி நீ எதுவும் என் வாழ்க்கையில எண்டு காடு போட்டுறாத. ஏதோ நட்ட பண்றதாலதான் என்னைய வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துறாரு.
என்னடி நீ என்ன பேசுற? சும்மா இரு. நெட்டப்ப உனக்கு வீட்டுக்காரரு, எனக்கு முன்னாள் காதல, அவ்வளவுதான்.
ஏன் வசந்தி, ரொம்ப நாளா எனக்கு ஒரு கேள்வி. காதலிக்கும் பொழுது நெட்டப்பன் உன்னைய நிறைய இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போயிருக்காரு. அப்ப
என்ன என்ன சந்தேகமா பாக்குற? என்னடி? நான் கண்ணகிக்கு தங்கச்சி நானு. நெட்டப்பனோட சுண்டு வரல் கூட என் மேல பட்டது கிடையாது. அவ்வளவு தங்கமான மனுஷன். உனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற.
நான் எங்க போனாலும் என் கூட நீ தானே இருப்ப. ஒரு என்னைய பாத்துக்கிறத பார்த்துட்டு தானே நீ அவரை கல்யாணம் கட்டிக்கிட்ட, அப்புறம் என்ன?
யாரு? நானு. ஏதோ ஒரு சின்ன சண்டையில இந்த ராமண்ணா உனக்கு பொறி உருண்டையை வாங்கி கொடுத்து உன்னைய கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. நீ ஏன் ஆளு நெட்டப்பட கழட்டி விட்டுட்ட. நானும் சரி பாவமே நம்ம ஃப்ரெண்டு லவ் பண்ணி தொலைச்சிட்டாலேன்னு அவருக்கு வாழ்க்கையை கொடுத்தேன்.
விடு விடு, எதுக்கு இப்ப பழசெல்லாம் பேசிக்கிட்டு விடு.
என்னக்கா அமைதியாவே இருக்க?
ஒன்றும் இல்லட்டி, பழசுன்னு சொன்னதும் மாமா ஞாபகம் வந்துடுச்சு. அவரை பார்க்கணும் போல இருக்குடி. என்ன செய்யறாருன்னு தெரியல. புள்ள பெரிய மனுஷன் ஆகி அது சடங்குக்கு கூட வந்து நிக்கல பத்தியா அந்த மனுஷன். அப்பங்கார எல்லாருக்குமே பொம்பளை பிள்ளை தான் ரொம்ப இஷ்டம். ஆனா அந்த பொட்டை பிள்ளைக்கு ஒரு நல்லது செய்யலப்ப அந்த மனுஷன் இல்லாத போயிட்டாரு. அவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்தா இதெல்லாம் நினைச்சு ரொம்ப கவலைப்படுவார்ல. பிள்ளைகளும் நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்பாவை பத்தி எதுவுமே கேட்கல. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது என் பிள்ளைகளை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்குட்டி. அஜய் கூட அப்பா எங்க, அப்பா ஏன் நம்ம வீட்டுக்கு வரலன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலடி என்கிட்ட.
அக்கா, இந்த காலத்து பிள்ளையெல்லாம் விவரமான பிள்ளையோக்கா. அதுவா நமக்கு புத்திமதி சொல்ற அளவுக்கு காலம் கெட்டு போய் கிடக்கு. இருந்தாலும் அப்பாவோட பாசம் இல்லாம ரொம்ப பிள்ளைங்க ஏங்கி இருக்குக்கா.
சும்மா ஒரு பேச்சுக்காவது உன் புருஷன் வந்து பார்த்துட்டு போலாம். ஆனா உன் மாமியாரும் நாத்தனாரும் ஏன் அப்படி இருக்காளுவ? அவ்வளோ நினைச்சானா எல்லாத்தையும் மாத்த முடியும்ல. எனக்கு என்னமோ அந்த கிழவி மேலேயும் தங்க மேலேயும் சந்தேகம் தான். வேணுமுன்னே தான் எல்லாத்தையும் கெடுக்கிறதுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு எங்க சீர் செய்யறதுக்கு வந்து விட்டாளுவ.
எனக்கு அந்த நகை ஒரிஜினல் தங்கமா இல்ல டூப்ளிகேட்டானே சந்தேகமா இருக்கு.
எனக்கும் கூட.
அக்கா, ஓரளவு பிரச்சனையெல்லாம் இப்பதான் முடிஞ்சு ஏதோ கொஞ்சம் நிம்மதியா உட்காந்துருக்கோம். மறுபடியும் நீ ஏக்கா ஏக்கா மூஞ்ச கொஞ்சம் மாத்தி வைக்கா.
ஏமா இவ்வளவு தூரம் நமக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியும் மைனி ஏமா நம்ம மேல இவ்வளவு கோவமா இருக்காங்க? யார் குடும்பத்துலதான் சண்டை வரல, யாருதான் மாமியா மருமவ அடிச்சுக்கல? எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே நம்ம வீட்லயும் நடக்குது. இவங்க மட்டும் ஏமா இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்க? நம்ம வீட்டை விட்டுட்டு இப்ப அவங்க அப்பா வீட்டுல போய் உட்காந்துருக்கிறதால தானே இவ்வளவு பிரச்சனை அவங்களுக்கு. இதுவே மைனி நம்ம வீட்டுல இருந்திருந்தாங்கன்னா நாம இப்படியெல்லாம் அவங்கள கஷ்டப்பட விட்டுப்போமா? சரி விடுடி விடுடி, என்னத்தை செய்ய விடு. அவ பக்கம் நியாயத்தையும் நம்ம யோசிக்கணும் இல்லையா? நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் நாம தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கான், நம்பலாம். உண்மை எது பொய் எதுன்னு சீக்கிரம் அவளுக்கு தெரிய வரும் இல்லையா?
பாண்டியம்மா, பாண்டியம்மா, எங்கம்மா பாண்டியம்மா? காலையில இருந்து அவளை பார்க்கவே இல்லை, எங்க போனா?
திருட்டு சிறுக்கிய கொண்டு வந்து வீட்டுல விட்டதும் இல்லாம என்ன ஒரு உனக்கு ஏன் பாண்டியம்மாவை காணலையா? இப்ப அவளை காணாம போனா என்ன?
என்ன தங்கம் நீ என்ன காணாம போனா என்னன்னு சொல்ற? சீக்கிரத்துல அவ உனக்கு மைனி ஆக போறவ, கொஞ்சமாவது மரியாதை கொடுத்து பேசு.
இல்ல மடப்பாயில மடப்பாயில, உன்னை நான் தான் பெத்தனா இல்ல எங்க இருந்து உன்னை எடுத்துக்கிட்டு வந்தனான்னு தெரியலடா.
ஏமா என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? அப்ப ஏதோ சண்டை நடந்திருக்கு. பாண்டியம்மாவை என்ன சொல்லி வெளியே அனுப்புனீங்க? பாண்டியம்மா எங்க? நான் இருக்கிறவரை அவகிட்ட நல்லா நடந்துக்கிறீங்க. நான் இப்படி வெளியே போயிட்டா அவளை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே.
பாத்தியம்மா, ராசாத்தி மைனி மேல ஒரு நாளும் இப்படியெல்லாம் அக்கறையா பேசுனதே கிடையாது. பல்லுளிச்ச பாண்டியம்மா என்ன பண்ணிருப்பா? என்ன நான் என்னத்த சொல்றது? இங்க பார், இனிமே பாண்டியம்மா இங்க வரமாட்டா.
என்ன தங்கம், என்ன உனக்கு பிரச்சனை? அவ இங்க இருக்கிறதால உனக்கு என்ன பிரச்சனை? இங்க பாரு தங்கம், யார் இந்த வீட்டுல இருக்கணும் யார் இருக்க கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணணும். அவ இருக்கிறது உனக்கு கஷ்டமா இருந்தா தாராளமா நீ எழுந்து போய்க்கலாம்.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? அவ எழுந்து போய்க்கலாமா? எங்க போக சொல்ற அவள? எவ்வளவு ஒருத்திக்காக கூட பிறந்த தங்கச்சியை எடுத்திருந்து பேசுறியா?
அவ ஒண்ணும் எவ்வளவு ஒருத்தி கிடையாது, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ.
வாய் மூடுறா.
இங்க பார், இன்னொரு முறை அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ கழுத்துல தாலியை கட்ட போறேன்னு எதுவும் சொன்ன எத்த மயனை கூட பார்க்க மாட்டேன், வெட்டி கொன்னு பட்டுடுவேன் பாத்துக்க.
என்ன என்ன நீங்க எதுக்கு கல்யாணம் பண்றது அவ்வளவு பெரிய தப்பா? நீங்க தானே சின்ன வயசுல இருந்து அவளுக்கு ஆசையை காட்டுனீங்க. திடீர்னு இப்ப அவளை பிடிக்கலன்னு சொன்னா பாவம் அவ எனக்காண்டி கிணத்துல குதிக்க போனா தெரியுமா?
ஐயோ, இவங்கிட்ட நான் என்னத்த சொல்றது? மட்ட சாம்பிராணி மறுபடியும் மறுபடியும் அதே பேசுறானே. அம்மா, சொல்லி புரிய வைக்க வேண்டிய ஆள் எல்லாம் உன் மகன் கிடையாதும்மா. என்ன இங்க பாருண்ணே, நீ சரியில்லாத ஒரு காரணத்தால இப்ப எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? உன்னால இந்த குடும்பமே ரெண்டு பட்டு கிடக்கு.
நான் என்ன பண்ண தங்கம்? என்னால என்ன பிரச்சனை? நீங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு தான் தேவையில்லாம பாண்டியம்மா கிட்ட சண்டை வாங்கிருப்பீங்க. இப்ப என்ன காரணம் காட்டுறீங்களா?
ஏய், மறுபடி மறுபடியும் என்னடா பாண்டியம்மா நொண்டியம்மானுக்கிட்டே? இங்க பார், உனக்கு கல்யாணம் ஆகி 3 பிள்ளைங்க இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் மண்டையில அடிபட்டு எல்லாமே மறந்து போயிடுச்சு.
அம்மா என்னம்மா நீ கனவு எதுவும் கண்டுட்டு பேசுறியா?
அண்ணே, நாங்களாம் கனவு எதுவும் காணலண்ணே. நீ தான் குழந்தை மாதிரி சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்ற. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுனே, உன் பொண்ணு சடங்காகி உட்காந்து கிடக்குறானே, கொஞ்சமாவது பழச ஞாபகப்படுத்தி பாருண்ணே. எனக்கு கல்யாணம் ஆகி இந்தா 10 வயசுல ஒரு புள்ள இருக்கானே.
எது இந்த வீட்டுல ஒரு அரமண்டையும் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு கிடக்குறேனே, அவன் உன் பிள்ளையா?
இல்ல, உன் தங்கச்சி வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு வந்த புள்ள. அவரு பிள்ளையே அவருக்கு தெரியாத போது என் பிள்ளை மட்டும் எப்படிமா தெரியும்?
இல்ல இல்ல, நீங்களா என்கிட்ட இப்ப என்னமோ நடிக்கிறீங்க. என்ன பாண்டியம்மாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நீங்களா அப்படி சொல்றீங்க.
இல்ல முட்டா பயல, முட்டா பயல, நான் என்னமுடா சொல்லுவேன்? உனக்கு கல்யாணம் ஆகி 3 புள்ள இருக்குடா. முன்னாடியில உன் மூஞ்ச பாக்குறியா இல்லையா? பாதி கடலை தாண்டின பயடா நீ. உனக்கு இப்ப புது கல்யாணம் தேவைப்படுதா? அண்ணா, ஒரு ஆம்பளை சரியா இருந்தாதான் ஒரு குடும்ப நிலையா இருக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உனக்கு அடிபட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எங்களை தேடி வந்துட்ட. ஆனா அங்க மயனி எவ்வளவு சிரமப்படுறாங்க தெரியுமா? உனக்கு அவங்கள எப்படிதான் மறந்துச்சு? அவங்கள உசுறு குசுரா நேசிச்சு அவங்க தான் வேணும்னு சொல்லி புடிவாதமா நின்னு கல்யாணம் பண்ண ஆளுன்னு. உன் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும் உன் மேல உசுரைய வச்சிருக்குங்கன்னு. ஆனா அதுங்களோட சடங்கு விஷயத்துக்கு கூட நீ போகலையே. என்ன சடங்கு நடந்தாதானடி, இவனால தாண்டி இவ்வளவும் பிரச்சனை. இங்கே பாருடா, இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்ல. தயவு செஞ்சு எங்க மூஞ்சில முழிக்காத. உன்னாலதான் நாங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறோம்.
அம்மா அம்மா என்னம்மா நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலம்மா. அப்படியே எனக்கு தலையில அடிபட்டு பழச மறந்துட்டாலும் திடீர்னு ஒருத்தவங்களை காட்டி இதுதான் உன் பொண்டாட்டி, இதுதான் உன் பிள்ளைங்கன்னா எப்படிமா?
அண்ணே, உண்மை ஏதோ அதை ஏத்துதானே ஆகணும். கொஞ்ச நாள் நீ அவங்க கூட இருந்தா போதுனே, உனக்கு எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துரும். நீ இப்படி அவங்கள யாருன்னு தெரியாதுன்னு விலக்கி விலக்கி வச்சா உனக்கு எப்படிடா பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்? ஆமாயா ராசு, அம்மா சொல்றதை கேளுயா. உன் பொண்டாட்டி கூட பரவாயில்ல வீடு, உனக்கு பிறந்த 3 பிள்ளைங்களும் என்னையா பாவம் பண்ணுச்சு? அவங்கள எதுக்குயா நீ தண்டிக்கிற? யாருன்னு தெரியாட்டினாலும் நீதாயா அவங்களுக்கு எல்லாமே. உன்னைய நம்பி இருக்கிறவங்கள நீ கைவிடலாமா? உன் ஆத்தா உன்னைய இப்படியா வளர்த்த? ஐயா ராசு, அந்த குடும்பமே நடுக்கடல்ல தத்தளிக்கிற மாதிரி தத்தளிக்குதியா. நீதாயா இப்ப அதுகளை போய் கரையத்தணும்.
அம்மா நான் உங்களை விட்டு எப்படிமா?
என்ன, நாங்க யாருமே வேணான்னு சொல்லி உன் பொண்டாட்டி கூட உன் மாமனார் வீட்டுக்கு போன ஆளுதான் நீ. வந்துட்டாரு உங்களை விட்டு எப்படி தொங்களை விட்டு எப்படின்னு சொல்லிக்கிட்டு.
என்னம்மா தங்க சொல்ற? அண்ணா அப்படியெல்லாமா பண்ண? அம்மா அம்மா நான் அப்படியெல்லாம் இருக்கிற ஆள் கிடையாதுமா. இப்பவும் சொல்றேன், எனக்கு எல்லாமே நீங்க மட்டும்தான்.
உங்க பின்னாடியே தான் நான் வருவேம்மா. உங்க முந்திய பிடிச்சி தூங்குனாதான் எனக்கு தூக்கம் வருமா.
ஏய், அதெல்லாம் 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுடா. இப்ப நீ வேற ஆளுடா. உன் பொண்டாட்டி இல்லாட்டி ஒரு நிமிஷம் கூட நீ இருக்க மாட்ட. சொன்னா புரிஞ்சுக்கையா, சின்ன குழந்தை மாதிரி புடிவாதம் பிடிக்காத.
என்னம்மா நீ தங்கம், நீயாவது அம்மா கிட்ட சொல்லு தங்கம்.
என்ன நாங்க சொல்றதை கேளுடா கொஞ்சம். இந்த நீ உனக்கு பிடிக்கலனாலும் அவங்கள பத்தி உனக்கு தெரியலனாலும் நீ கொஞ்ச நாள் அங்க போய் இரேன். தேராசே, அம்மா சொன்னா கேப்பியே கேட்க மாட்டியா?
இங்க எது சொன்னாலும் நான் கேட்பேம்மா.
இப்பவே கிளம்பி அவ வீட்டுக்கு போற. இனி நீ அங்கதான் இருக்கணும், அங்கதான் சாப்பிடணும், அங்கதான் தங்கணும், தூங்கணும்.
அம்மா.
என்ன சொல்றத கேளுண்ணே.
சரிம்மா, நான் போறேன். அவங்களாம் எனக்கு யாருன்னு தெரியாது, ஆனாலும் எனக்கு நீங்க முக்கியம், உங்க வார்த்தை முக்கியம். அதுக்காக நான் போறேன். எனக்கு அங்க இருக்க விருப்பம் இருந்தாதான் இருப்பேன், இல்லாட்டி நான் அங்க இருக்க மாட்டேமா.
போன முதல்ல நீ போனாலே உனக்கு அங்க எல்லாம் ஞாபகம் வந்துரும் போ. அப்புறம் நாங்களே யாருன்னு தெரியாது உனக்கு. ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான். பொண்டாட்டி பிள்ளைய பாத்துட்டனா போதும், பழசெல்லாம் உனக்கு ஞாபகத்துக்கு வந்துரும். அப்புறம் நம்மள ஒதுக்கி வச்சு போங்கடி, நம்மள வெளியே துரத்துவான். என்ன மைனி ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கண்ணே, இப்ப நீ தானே உங்களுக்கு ஆறுதல்.
சரி தங்கம், நான் போறேன். அம்மா, அந்த பிள்ளைங்க பேரு அப்புறம் அந்த பொண்ணு பேரு எல்லாத்தையும் சொல்லாமா கொஞ்சம்?
என்னடி இவன் கட்டுன பொண்டாட்டி பேரையும் பெத்த பிள்ளை பேரையும் நம்ம கிட்ட கேக்குறேன்.
அம்மா எனக்கு தெரியாதுமா. சரி, எனக்கு அங்க போய் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு எதுவும் தெரியாதுல்ல. நீங்க யாராவது ஒரு ஆளு என் கூட வாங்கல, நீங்க சொல்ற மாதிரியே நாங்க நடந்துக்கிறேன்.
இப்பதான் உன் பொண்டாட்டி எங்களை விளக்கமத்தை கொண்டு அடிக்காத குறையா வெளியே துரத்துனா, மறுபடியும் உன் கூட வர்றதா? ஐயய்யா வேணாம் சாமி, அவ சவகாசமே எங்களுக்கு வேண்டாம்.
எது, உங்களை அடிச்சு துரத்துனாலா? என்னம்மா சொல்ற? இப்பவே போய் கேக்குறேன். உங்களை வெளியே துரத்துற அளவுக்கு யார் அது?
ஐயோ சாமி, இப்பதான் எல்லாம் கூடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். நீ எதுவும் குடும்பத்தை கெடுத்து விட்றாத. இப்போ உனக்கு ஆளு தானே வேணும். என் மவன் சுபின்னு வருவான், அவன் உனக்கு எல்லாத்தையும் சொல்லுவான். உனக்கு எதுவும் சந்தேகம்னா அவன்கிட்ட கேட்டுக்க, புரியுதா?
யாரு அந்த அரை தேங்காய் மண்டையை நான் என் கூட வரப்போறேன்?
டேய், அவனை லேசுப்பட்ட ஆளுன்னு நினைக்காத. உன்னைய மாதிரி 10 ஆளுக்கு சமானம்டா. அம்மா, இப்பதான் எனக்கு நிம்மதியாவே இருக்குமா. இவ்வளவு பிரச்சனை, ஐயோ கடவுளே. ஆண்டி, இவ்வளவு பிரச்சனையை சமாளிச்சது பெருசு கிடையாது. இனி உன் அண்ணன் அங்க போய் என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியல. டேய், அங்க யாரையும் உனக்கு தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்க, தெரியுதா?
சரிம்மா சரிம்மா, ஆனா தினம் தினம் உன்னை வந்து பாத்துட்டு தான் போவேன்.
ஐயய்யா, உங்க அம்மா பிள்ளை பாசம் தாங்க முடியலையே. மாமு.
பாண்டியம்மா, பாண்டியம்மா எங்க போன?
அடிய திருட்டு திருக்கி, இங்க எதுக்குடி வந்த? எதை திருட்டுக்கிட்டு இங்க வந்த? இன்னும் நீ போலீஸ் கிட்ட மாட்டலையா? ஏம்மா போலீஸுக்கு போன பண்ணுமா? ஆமா, பாருங்க உங்க தங்கச்சிய.
என்ன இதெல்லாம் பேச்சு? பாண்டியம்மா நீ உள்ள வா.
ஏய் நில்லுடா அங்கே.